ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு முட்டை பொடி மாசை எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யறது, ஸோ என்னோடய ஸ்டைலில் எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. ரொம்ப கா வதங்கி வரணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு வதக்கி கொடுத்துங்க. பார்த்துங்க, இப்போ நமக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இது கூடவே நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த ஒரு சின்ன தக்காளியை சேர்த்து அது கூட வதக்கி கொடுத்துக்கிறேன். நம்ம வந்துட்டு தக்காளி ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சுருண்டு வரணும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். வதக்கிட்டே இருங்க. இப்போ இது கூட வந்துட்டு தேவையான அளவு ரெண்டு பச்சை மிளகாய் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு கருவேப்பிலை சேர்க்குறது வந்துட்டு மஸ்டெல்லாம் கிடையாது. பிடிச்சவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருவேப்பிலையை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் கூட. பட் நான் வந்துட்டு கருவேப்பிலை சேர்க்குறேன். ஏன்னா அப்போ வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது கூடவே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு மூணு முட்டை வந்து உடச்சி பவுலில் வச்சுருக்கேன். ஸோ அந்த மூணு முட்டையை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எடுத்த உடனே ரொம்ப நிறைய கிளறி விட்டேன்னா முட்டை பொடி மாஸ் வந்துட்டு ரொம்ப பொடியாகிடும். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ரொம்ப பொடியாக இருந்ததுன்னா சாப்பிட பிடிக்காது. எஸ்பெஷலி என்னோடய ஹஸ்பண்டுக்கெலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா முட்டை பொடி மாஸ் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தால் தான் பிடிக்கும், கொஞ்சம் பெருசு பெருசாக. ஸோ அதனால் நான் அந்தளவுக்கு நிறைய எடுத்த உடனே கிளறி விட மாட்டேன். அதனால் பொறுமையாக வந்துட்டு நம்ம கிளறணும் அப்படின்னா நமக்கு வந்துட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும் முட்டை பொடி மாஸ். ஸோ இந்த டைமில் நான் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக வதக்கி கொடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாகாத அளவுக்கு கிளறி கொடுத்துக்கலாம். வேகட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. ரொம்ப பொடியாக இல்லாமல் அழகாக நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம பெப்பர் தூவி சர்வ் பண்ணோம் அப்படின்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.